Welcome to Malaikottai கிச்சனுங்க. இன்னைக்கு நம்ம கருவாட்டு குழம்பு வைக்க போறோம். அதுக்கு எண்ணெய் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ரெண்டு, பெரிய வெங்காயம் நான் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாலு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கல் உப்பு, மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான கல் உப்பை நான் இதிலே சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் எலுமிச்சப்பழம் சைஸில் வந்து நான் புளியை கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்லாம். இது ஆற்றுல பிடிச்ச கருவாட்டு குழம்புங்க. அதை நல்லா காய வச்சு இப்படி இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸியான கருவாட்டு குழம்பு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மலைக்கோட்டை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.